அண்ணாமலை அவர்கள் ராஜினாமா தருகிறேன் என்று சொன்னதாகத்தான் நான் கேள்விப்பட்டேன். கடிதம் வந்ததாகவும் கேள்விப்பட்டேன். அதை நிராகரித்து விட்டதாகவும் கேள்விப்படுகிறேன். ஜே பி நட்டா அவர்களுடைய தலைமை மாறினால் தமிழகத்தில் தலைமையை புதிதாக வரக்கூடிய தலைவர் எப்படி ஆளப் போகிறார் என்பது தெரியாது. ஓபிசி தலைவர் ஒரு பெண்மணியைத்தான் தலைவராக போடப் போகிறார்கள். சமீப காலமாக கடந்த இரண்டு மூன்று நாட்களாக அந்த தாக்குதல்கள் குறைந்து விட்டது. இந்து டெம்பிளுக்கெல்லாம், காளி டெம்பிள் எஸ்பெஷலி ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா கோவில்களுக்கெல்லாம் பாதுகாப்பு தரப்பட்டிருக்கிறது. படுகொலை, இனப்படுகொலை நடந்தது உண்மைதான். இந்துக்களை கொலை செய்தார்கள். குறைந்தது நான்கு லட்சம் பேருக்கு ஆபத்து இருப்பதாகத்தான் சொல்லுகிறார்கள். இருப்பினும் வெயிட் அண்ட் வாட்ச், அங்கு இருக்கக்கூடிய நிலைமைகள் எல்லாம் சீராய்வதற்காகத்தான் ஒரு தனி கமிட்டி அமைத்திருக்கிறார்கள். அரசாங்க ரீதியில் அமித்ஷா தலைமையில் அந்த கமிட்டி இருக்கிறது. அமித்ஷாவிற்கும் நரேந்திர மோடிக்கும் கடிதங்கள் வந்து வந்து இருக்கின்றன. அண்ணாமலையும் இந்த விஷயத்தை பற்றி கவனம் தீர்த்திருக்கிறார். இந்துக்களுக்கு எதிராக ஒரு சமூக அமைப்பு ஜார்ஜ் சோரேஸ் என்பவர் அமெரிக்க அதிபர் பணம் கொடுப்பதன் மூலமாக காங்கிரஸ், திராவிட முன்னேற்ற கழகம், விடுதலை சிறுத்தை கட்சிகளுக்கெல்லாம் இந்த பணம் வருகிறதா என்று கூட பார்க்க வேண்டியது இருக்கிறது. செக்யூலர் இந்தியா என்று சொல்வதெல்லாம் பாஜக ஏற்றுக்கொள்கிறதா இல்லையா தெரியவில்லை. இந்தியா என்பது இந்துக்கள் மெஜாரிட்டியாக இருக்கக்கூடிய நாடாகத்தான் போற்றுகிறார்கள், புகழ்கிறார்கள். பீகாரிலும் உத்தரப்பிரதேசத்திலும் ராஜஸ்தானிலும் மத்திய பிரதேசத்திலும் ஹரியானாவிலும் ஜார்க்கண்டிலும் சத்தீஸ்கரிலும் இமாச்சல் பிரதேசம் போன்ற இடங்களில் எல்லாம் ஏழை மக்களுக்கு உதவி செய்தது நரேந்திர மோடி அரசாங்கம். அதனால் தான் ராமராஜ்யம் என்று அங்கு இருக்கக்கூடிய முதலமைச்சர்களும் பாஜக தலைவர்களும் சொல்லுகிறார்கள். ஆர் என் ரவி அவர்கள் கண்டிப்பாக திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்திற்கு இன்னல்களை கொடுப்பதற்காகத்தானே ஆளுநராக அனுப்பியிருக்கிறார்கள்.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் டெல்லியில் இருந்து மூத்த பத்திரிகையாளர் திரு ஆர் ராஜகோபாலன் அவர்கள். வணக்கம் ஜி.
நமஸ்காரம் பா. நமஸ்தே நமஸ்தே.
அண்ணாமலையை மாற்ற தேசிய தலைமை திட்டமிட்டுள்ளதா நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க? இங்க வந்து தொடர்ந்து அண்ணாமலை மாற்றப்படுவார் மாற்றப்படுவார், அவர் வந்து லண்டன் செல்வதால் மாற்றப்பட போகிறார், புதிதாக ஒரு தலைவரை நியமிக்கப்படுவதாகலாம் இங்க வந்து செய்திகள் வெளிவருகிறது. உண்மை என்ன? இவரை மாற்றுவதற்கு தேசிய தலைமை ஏதாவது திட்டமிட்டுள்ளதா?
அந்த மாதிரி திட்டமே கிடையாது. தேசிய தலைவரிடம் திட்டம் கிடையாது. அண்ணாமலை அவர்கள் ராஜினாமா தருகிறேன் என்று சொன்னதாகத்தான் நான் கேள்விப்பட்டேன். கடிதம் வந்ததாகவும் கேள்விப்பட்டேன். அதை நிராகரித்து விட்டதாகவும் கேள்விப்படுகிறேன். இருப்பினும் இது ஜே பி நட்டா அவர்களுடைய தலைமையை பொறுத்து இருக்கிறது. அவருடைய தலைமை மாறினால் தமிழகத்தில் தலைமையை புதிதாக வரக்கூடிய தலைவர் எப்படி ஆளப் போகிறார் என்பது தெரியாது. ஒன்று, அண்ணாமலை அதற்குள்ளே திரும்பி வந்து விடுவார். ஜனவரி மாதத்திற்குள்ளாகத்தான் புதிதாக தேசிய அளவில் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு பெண்மணி, ஓபிசி பெண்மணியைத்தான் அமைக்க வேண்டும் என்று ஆர் எஸ் எஸ் காரர்களும் பாஜகவும் சேர்ந்து முடிவெடுத்திருக்கிறார்கள். பன்னிரெண்டாம் தேதி திங்கட்கிழமை ஆகஸ்ட் மாதம் டெல்லியில் நடந்த ரகசிய கூட்டத்தில் ராஜ்நாத் சிங், அமித்ஷா, நட்டா போன்றவர்கள், ஆர் எஸ் எஸ் தலைவர்களான கோஸ்போலே, பி எல் சந்தோஷ், அருண்குமார் போன்றவர்கள் எல்லாம் இருந்தார்கள். அது நாகேஷ் என்றெல்லாம் இருந்தாங்க. அதுல முடிவு என்னன்னு கேட்டீங்கன்னா, ஓபிசி தலைவர் ஒரு பெண்மணியைத்தான் தலைவராக போட போகிறார்கள். அந்த பின்னணிக்கு பிறகுதான் மகாராஷ்டிரா தேர்தலுக்குத்தான் முக்கியத்துவம் தர இருக்கிறார்கள் பாரதிய ஜனதா கட்சியின் மத்திய தலைமை. தமிழகத்திற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு பிறகு கண்டிப்பாக முக்கியத்துவம் தருவார்கள். அண்ணாமலை நீடிப்பார் என்று தான் சில பாஜக தலைவர்கள் என்னிடம் சொன்னதை நான் பதிவு செய்ய ஆசைப்படுகிறேன்.
பங்களாதேஷ்ல தொடர்ந்து இந்துக்கள் மீதான வன்முறை, அவர்கள் வந்து கொல்லப்படுவது போன்ற சம்பவங்கள் குறித்து இந்து அமைப்புகள் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை வந்து சந்தித்து பேசினார்கள். இது குறித்து அவர்கள் மத்திய அரசு எந்த மாதிரியான நடவடிக்கைகளை எடுக்க போகுது?
மத்திய அரசாங்கம் ஷேக் ஹசீனாவிற்கு அடைக்கலம் கொடுத்ததன் கூடவே பங்களாதேஷனுடைய இராணுவ தலைமைக்கும் அங்கு இருக்கக்கூடிய முகமது யூனஸ் தற்காலிக பிரதமருக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டது. அதன் மூலமாக சமீப காலமாக கடந்த இரண்டு மூன்று நாட்களாக அந்த தாக்குதல்கள் குறைந்து விட்டது. இந்து டெம்பிளுக்கெல்லாம், காளி டெம்பிள் எஸ்பெஷலி ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா கோவில்களுக்கெல்லாம் பாதுகாப்பு தரப்பட்டிருக்கிறது. அங்கு ஜெனசைடு, படுகொலை, இனப்படுகொலை நடந்தது உண்மைதான். இந்துக்களை கொலை செய்தார்கள். குறைந்தது நான்கு லட்சம் பேருக்கு ஆபத்து இருப்பதாகத்தான் சொல்லுகிறார்கள். இருப்பினும் வெயிட் அண்ட் வாட்ச், அங்கு இருக்கக்கூடிய நிலைமைகள் எல்லாம் சீராய்வதற்காகத்தான் ஒரு தனி கமிட்டி அமைத்திருக்கிறார்கள். அரசாங்க ரீதியில் அமித்ஷா தலைமையில் அந்த கமிட்டி இருக்கிறது. கேபினெட் கமிட்டி ஆன் செக்யூரிட்டி அடிக்கடி மீட் பண்ணி நரேந்திர மோடியினுடைய ஆலோசனைகளை பெற்று வருகிறார்கள். உயர் அதிகாரிகள் இதில் சம்பந்தப்பட்டிருப்பதனால் கூடவே நல்ல முடிவு வரும் என்பதுதான் எதிர்பார்க்கப்படுகிறது. அதை தவிர கள்ளக்குறிச்சியில் விஸ்வ ஹிந்து பரிஷத் ஒரு கூட்டம் நடத்தியது. அதில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறார்கள். தமிழகத்திலிருந்து இருக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ், பாஜக மற்ற சீனியர் பிஜேபி தலைவர்கள் எல்லாம் வங்களாதேசத்தில் நடப்பதை பற்றி கருத்து தெரிவித்து பாஜக தலைமையிற்கு கடிதம் எழுதியிருக்கிறார்கள். அமித்ஷாவிற்கும் நரேந்திர மோடிக்கும் கடிதங்கள் வந்து வந்து இருக்கின்றன. அண்ணாமலையும் இந்த விஷயத்தை பற்றி கவனம் தீர்த்திருக்கிறார். பொதுவாக பார்த்தால் பங்களாதேஷில் இந்து விரோத சக்தி இருக்கிறது, அது இந்தியாவிலும் தொடரக்கூடும் என்று சல்மான் குர்ஷித், மணிசங்கரேர் போன்றவர்கள் உளறுவதனால், ராகுல் காந்தி போன்றவர்கள் அபத்தமாக பேத்தலாக பேசுவதனாலும் கூட இந்தியாவில் இந்துக்களுக்கு எதிராக ஒரு சமூக அமைப்பு ஜார்ஜ் சோரேஸ் என்பவர் அமெரிக்க அதிபர் பணம் கொடுப்பதன் மூலமாக காங்கிரஸ், திராவிட முன்னேற்ற கழகம், விடுதலை சிறுத்தை கட்சிகளுக்கெல்லாம் இந்த பணம் வருகிறதா என்று கூட பார்க்க வேண்டியது இருக்கிறது.
நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக தேர்தல் பரப்புரையின் போது பாஜகவின் எதிர்கட்சியினர் என்ன சொன்னாங்கன்னா, பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இந்தியா என்பது இந்து நாடாக அறிவிக்கப்படும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அதற்கான வாய்ப்புகள் இப்போது வெற்றி பெற்று வந்து விட்டார்கள். அதற்கான ஏதாவது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதா? இந்தியா என்பது இந்து நாடு என அறிவிக்கப்படுமா? உங்களோட பார்வை என்ன?
ஏற்கனவே இந்து இந்துஸ்தான் தானே சொல்லிட்டு இருக்காங்க, அது அறிவிக்கப்பட வேண்டிய அவசியம் கிடையாது, பாரத் என்று சொல்கிறார்கள். இருப்பினும் சமூக ஒரு நிலைப்பாட்டு பற்றி செக்யூலர் இந்தியா என்று சொல்வதெல்லாம் பாஜக ஏற்றுக்கொள்கிறதா இல்லையா தெரியவில்லை. இந்தியா என்பது இந்துக்கள் மெஜாரிட்டியாக இருக்கக்கூடிய நாடாகத்தான் போற்றுகிறார்கள், புகழ்கிறார்கள். இந்த பின்னணியில் அமெரிக்கா வெளியுறவுத்துறை அலுவலகம் கூட பங்களாதேஷில் இந்துக்கள் மீது நடக்கக்கூடிய தாக்குதலை கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். இந்தியா என்பது இந்துக்களுடைய கண்ட்ரி, தேசம் என்று தான் சொல்கிறார். அதனுடைய ரீதியில் பார்த்தால் ஆர்டிகல் த்ரீ செவன்டி, ராம் மந்திர் மற்றும் ட்ரிபிள் தலாக், யூசிசி, வக்ஃப் போர்டு இதையெல்லாம் வைத்து பார்த்தால் கண்டிப்பாக இந்துக்களுடைய அழுத்தம் இருக்கிறது மத்திய அரசாங்கத்தின் மீது. மத்திய அரசாங்கத்தை ஆளக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி ஒரு இந்துக்கள் கட்சி என்பதை நிலை நிறுத்துவார்கள் கூடிய விரைவில் என்று தான் நான் நம்புகிறேன். அதற்கான சூழ்நிலைகளை டெல்லியில் பார்க்கிறேன் என்று நாரதர் மீடியா நேயர்களுக்கு சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன்.
இது இந்து நாடா அறிவிக்கப்படுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருந்தாலும் நமது ஆளுநர், அதாவது தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, மோடி அவர்களின் ஆட்சி, அதாவது மோடி அவர்கள் ராமராஜ்யம் நடத்துகிறார் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது உண்மைதான், உண்மையான கருத்து தான். காரணம், ஆர் என் ரவி அவர்கள் பீகாரிலிருந்து வரக்கூடியவர். அவர் ஒரு பூமியார் என்று நிலைப்பாட்டை சேர்ந்தவர். அவர் கூறுவதில் உண்மை இருக்கிறது. பீகாரிலும் உத்தரப்பிரதேசத்திலும் ராஜஸ்தானிலும் மத்திய பிரதேசத்திலும் ஹரியானாவிலும் ஜார்க்கண்டிலும் சத்தீஸ்கரிலும் ஹிமாச்சல் பிரதேசம் போன்ற இடங்களிலெல்லாம் கண்டிப்பாக ஏழை மக்களுக்கு உதவி செய்தது நரேந்திர மோடி அரசாங்கம். அதனால் தான் ராமராஜ்யம் என்று அங்கு இருக்கக்கூடிய முதலமைச்சர்களும் பாஜக தலைவர்களும் சொல்லுகிறார்கள். அதைத்தான் பிரதிபலிக்கிறார் ஆளுநராக நியமிக்கப்பட்ட ஆர் என் ரவிகள். மத்திய அரசாங்கத்தினுடைய பிம்பங்களைத்தான் எதிரொலிக்கிறார் தமிழகத்தில் என்பதுதான் என்னுடைய கருத்து. விஜய்,
இந்த ஆளுநர் சம்பந்தமா பேசும்போதுதான் இந்த கேள்வி ஒண்ணு வருது. பார்க்கும்போது அவர் தேநீர் விருந்து வைக்கும் போது அதுல வந்து காங்கிரஸ் கட்சியினர் நாங்க கலந்து கொள்ள மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு சில இன்னும் சில கட்சிகள்லாம் வந்து அந்த தேநீர் விருந்துல கலந்து கொள்ள மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன் அப்படின்னா அவர் வந்து ஆட்சி முடிந்தும் அவரோட பதவிக்காலம் முடிந்தும் இன்னும் அவர் வந்து தொடர்வது என்பது சரியானது அல்ல, அது வந்து அரசியலமைப்பு சட்டத்துக்கே எதிரானது அப்படின்லாம் கூட அவர்களுடைய கருத்துக்களை முன்வைக்கின்றனர். ஆளுநர் அவர்கள் வந்து மீண்டும் வந்து தொடர்வதை அவர்கள் வந்து எதிர்ப்பதற்கான காரணமா நீங்க என்ன பாக்குறீங்க? ஆளுநர் அவர்களே இரண்டாவது முறையாகவும் ஆளுநராக தொடர்வாரா? உங்களுடைய பார்வை என்ன?
கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மட்டும் ஆளுநராக தொடர்வார். எப்படி கிரண்பேடி அவர்கள் வி கே நாராயணசுவாமி வி நாராயணசுவாமி அவர்களுக்கு பாண்டிச்சேரியில் தர்ம சங்கடத்தை கொடுத்தார்களோ தேர்தல் சமயத்தில், அதே மாதிரி ஆர் என் ரவி அவர்கள் கண்டிப்பாக திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்திற்கு இன்னல்களை கொடுப்பதற்காகத்தானே ஆளுநராக அனுப்பியிருக்கிறார்கள். ஏங்க, திமுக இருந்து என்ன ஒன்னா பேசினா மு க ஸ்டாலின் வந்து திமுக எம்பிக்கள் எம்எல்ஏக்கள்லாம் ஆளுநரை பற்றியும் பிரதமர் பற்றியும் ஆளுநர் சொல்லக்கூடாது ராமராஜ்யம் என்று அவர்கள் நீடிப்பாரா இல்லையா என்பதை சொல்வது காங்கிரசுக்கு செல்வ பெருந்தகைக்கு என்ன அருந்தகை இருக்கிறது? அவரா நியமித்தார்? நியமித்தது திரௌபதி முர்மு அவர்கள். திரௌபதி முர்மு அவர்களுக்கு தெரியும் எப்பொழுது இவர்களை பதவியிலிருந்து இறக்க வேண்டும், ஏற்ற வேண்டும் என்று. முதல் பிரதமருடைய சிபாரிசின் பேர் அந்த அம்மா ஆக்ட் பண்ணுவாங்க. யாருங்க செல்வ பெருந்தகை? யாருங்க இதுல? அண்ணாமலை அவர்கள் கூறியது போன்று அந்த வார்த்தையை நான் திருப்பி சொல்ல ஆசைப்படுவதில்லை, விருப்பப்படவில்லை. அண்ணா அண்ணாமலை கூறியது கரெக்டா சொன்னாரு செல்வ பெருந்தகை பற்றி.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி ஜி.
Thank you, நன்றி.